Welcome to U T M. யூடிஎம்மின் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நாள் தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஒத்துழைப்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ வீடியோ பார்க்குற உறவுகள் மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாம். இன்றைக்கான தகவல் ஏப்ரல் எட்டாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். ஸோ முதல் கேள்வி, எந்த அமைப்பு ஃப்ராம் டூ திட்டத்தை தொடங்கியது? ஸோ எந்த அமைப்பு ஃப்ராம் டூ திட்டத்தை தொடங்கியது? நமக்கு ஸ்பேஸ் எக்ஸ் தாங்க. ஸோ இது விண்வெளிக்கு ஆள்களை கொண்டு போய் விடுற ஒரு வேலை தான். அதுதான் அந்த திட்டத்தோட பேர் தான் ஃப்ராம் டூ. ஸோ நமக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்பேஸ் எக்ஸ், எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அது அதன்படி நமக்கு ஸ்பேஸ் எக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராம் டூ திட்டத்தை தொடங்கி அவங்க வந்து விண்வெளி வீரர்கள் நான்கு பேரை வந்து அங்கே எங்கே கொண்டு போய் விட்டுருக்காங்க, அப்படி எதுக்காக அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ஸ்பேஸ் எக்ஸோடது தான் இந்த ஃப்ராம் டூ திட்டம். ஸோ பார்க்கும்போது நமக்கு எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் திட்டம், ஸ்பேஸ் எக்ஸோட நிறுவனத்தின் மூலமாக பால்கன் நயன் பால்கன் நயன் சொல்லி ராக்கெட்டு. ஸோ நமக்கு பால்கன் நயன் மூலயமா ஒரு நாலு விண்வெளி வீரர்களை பார்த்தீங்க அப்படின்னா எங்கே கொண்டு போய் விட்டுருக்காங்க அப்படின்னா முதல் டைமாக துருவங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, வட துருவம் தென் துருவம்னு சொல்லி போல்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். ஸோ அங்கே கொண்டு இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ அந்த பகுதிகளை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு நாலு பேரை, இது பார்த்தீங்க அப்படின்னா இது தனியார் நிறுவனம் எடுக்கிற ஒரு முயற்சி. ஸோ இதுக்கு அமெரிக்காவோட கவர்மெண்ட் இது கிடையாது, நாசா இது கிடையாது. ஸோ இது தனியார் நிறுவனம் எடுக்கிற ஒரு முயற்சி. தனியார் நிறுவனத்துக்காக முதல் டைம் தனியார் நிறுவனத்துக்காகவும் ஸ்பேஸ் எக்ஸோடது அடுத்த டைம் அடுத்ததாக அவங்களோட இதை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே வந்து நாசாவுக்காக இல்லை மற்ற இதோட மற்ற நாட்டோட மற்ற நாட்டோட அரசாங்க அரசாங்கம் மூலியமாக தான் வந்து இவங்க வந்து விண்வெளி வீரர்களை கொண்டு போய் விண்வெளிக்கு விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு தனியாரோட முயற்சி. எதுக்காக? வட துருவத்தில் இருக்கிறதையும் தென் துருவத்தில் இருக்கிறதையும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இவங்களை கொண்டு போய் அங்கே நாலு பேரை விட்டுருக்காங்க. ஸோ ஃபார்ம் டூ திட்டம் எதுக்காக? நமக்கு எலான் மஸ்கோடது, எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட பால்கன் நயன் ராக்கெட் மூலிமா இவங்க ஒரு நாலு பேர் விண்வெளி வீரர்கள் பார்த்திங்க அப்படின்னா பூமியோட துருவ பகுதிகளுக்கு போயிருக்காங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டைமு துருவ பகுதிகளுக்கு போய் ஆய்வு செய்வது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. So next question, Pradhan Mantri Mudra Yojana திட்டத்தில் அதிகமான கடன் பெற்ற பெண் தொழில் முனைவோர் எந்த மாநிலத்தில் அதிகமாக உள்ளாரா அப்படி எந்த மாநிலத்தில் உள்ளனர்? அதிகமாக கடன் பெற்ற பெண் தொழில் முனைவோர், அதாவது பிரதான் மந்திரியோட முத்ரா யோஜனா நமக்கு நல்லா தெரியும். ஸோ அதில் கடன் வாங்கினவங்க பெண் பெண் தொழில் முனைவோர் பார்த்திங்கன்னா எந்த மாநிலத்தில் அதிக அளவு இருக்காங்க அப்படிங்கிறத கொஸ்டின். ஸோ நமக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பீகார்.
ஸோ பீகார் தான் பார்த்திங்க அப்படின்னா இதில் முதல் இடத்துல இருக்குது. பீகாரில் இருக்கிற பெண்கள் தான் பார்த்திங்கன்னா முத்ரா யோஜனத்தின் மூலயமா நம்ம கடனை வாங்கி அவர்கள் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா தொழில் தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா எப்போ தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் எட்டில் தொடங்கப்பட்டது. ஸோ நம்ம எதுக்காக இது இது பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு கார்ப்பரேட்டுக்கோ இல்லை எந்த ஒரு விவசாயம் பண்ணுறவங்களுக்கோ இது வந்து கடன் கொடுக்க மாட்டாங்க. பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா அப்படிங்கிறது எந்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கோ இல்லை விவசாயம் செய்கிறவங்களுக்கோ கடன் கொடுக்கறது இல்லை. அதை தவிர்த்து மிச்சம் இருக்கிற சிறு குறு நிறுவனங்களுக்கு தான் இதை கடன் கொடுப்பாங்க. இது நமக்கு வந்து நல்லா தெரியும். ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொடங்கப்பட்ட ஒரு விஷயம். ஏப்ரல் எட்டுலேயே தொடங்கப்பட்டது. ஸோ இன்றைக்கி தான் இந்த தொட்ட திட்டம் தொடங்கி பத்து வருஷம் கம்ப்ளீட்டும் ஆயிடுச்சு நமக்கு. ஸோ அதனோட இதுதான் பார்க்குறோம். ஸோ பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா அப்படிங்கிறது கார்ப்பரேட்டுக்கோ விவசாயத்துக்கோ கொடுக்கறதில்ல. சிறு குறு நிறுவனங்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் ஸ்டார்டிங்கில் கொடுத்தாங்க. இப்போ நம்ம மோடி அவர்கள் வந்து மூன்றாவது டைமாக வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பத்து லட்சத்தை இருபது லட்சமாக மாற்றிட்டாங்க. ஸோ ஏப்ரல் பதினஞ்சு ஏப்ரல் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொடங்கப்பட்ட திட்டம் இப்போ பார்த்திங்கன்னா இருபது லட்சம் வரைக்கும் போயிருக்கு. எந்த வகையில் கடன் கொடுப்பாங்க அப்படின்னா சிசு, கிஷோர், தருண், இது ஆரம்பத்தில் இந்த மூணு பிரிவின் கீழே தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. சிசு, கிஷோர், தருண் அப்படிங்கிற மூன்று பிரிவுகளின் கீழே தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ மூணாவது டைமாக நம்ம பிரதமர் வந்ததுக்கப்புறம் தருண் ப்ளஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து அந்த பிரிவின் கீழே இருபது லட்சம் வர ரூபாய் வரைக்கும் கடன் தொகை வழங்கப்பட்டுருக்கு. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த திட்டத்தின் கீழே கடன் பெற்ற பெண் தொழில் முனைவோர் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எங்கே? பீகாரில். ஸோ நமக்கு பீகாரில் தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னா நமக்கு நாலு புள்ளி ரெண்டு கோடி வாங்கியிருக்காங்க. அங்கே பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் தொடங்குறதுக்காக நாலு புள்ளி ரெண்டு கோடி வாங்கி நம்ம நாட்டிலேயே முன்னிலையில் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பிளேஸில் நம்ம நம்ம தான் இருக்கோம். நாம் எவ்வளோ வாங்கியிருக்கோம் தொழில் பண்ணுறதுக்கு லேடிஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னா நாலு கோடி வாங்கியிருக்காங்க. அது போக அடுத்த பிளேஸில் மேற்கு வங்காளம் தான் இருக்காங்க. மேற்கு வங்காளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி ஏழு கோடி வாங்கியிருக்காங்க. நாம் நாலு கோடி வாங்கியிருக்கோம், மேற்கு வங்காளம் மூணு புள்ளி ஏழு கோடி வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெண் தொழில் முனைவோர் பெண்களுக்காக கொடுக்கப்பட்ட கடனில் நாம் வந்து இரண்டாவது இரண்டாவது இடத்துல இருக்கோம். பீகார் பார்த்தீங்க அப்படின்னா முதல் இடத்துல இருக்காங்க. மேற்கு வங்காளம் நான் நான் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்தது அப்படியே மகாராஷ்டிரா அப்படிங்கிற மாதிரி அப்படியே போகுது. ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் எழுபத்தி ஒம்பது சதவீதம் பேர் நமக்கு வாங்கியிருக்காங்க கடன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட் வாங்கியிருக்காங்க எழுபத்தஞ்சி சதவீதத்தில். ஸோ இதுதான் நமக்கு முத்ரா யோஜனாவை பற்றின ஒரு விஷயம். ஸோ முத்ரா யோஜனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஏப்ரல் எட்டில் தொடங்கப்பட்டது. அதில் பெண் தொழில் முனைவோர் யார் வந்து கடன் அதிக அளவில் நம்ம மாநிலத்தை நம்ம இந்தியாவில் வாங்கியிருக்காங்க அப்படின்னா பீகார் தான் முதல் இடத்துல இருக்குது. So next question, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சாண்ட் மாஸ்டர் விருதை பெற்றவர் யார்? சாண்ட் மாஸ்டர் அப்படின்னா மணலில் செய்யக்கூடிய சிற்பம் இருக்கு இல்லையா, அதுதான். ஸோ அந்த விருதை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா நமக்கு சுதர்சன் பட்நாயக் அவர்கள் வாங்கியிருக்காங்க. ஸோ எங்கே வாங்கியிருக்காங்க, இவர் யார் அப்படின்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற ஒரு சிற்பி. இவர் பார்த்தீங்க அப்படின்னா உலக புகழ்பெற்ற மணல் சிற்ப கலைஞர். இவருக்கு வந்து பிரிட்டனோட உயரிய விருதான, அதாவது சாண்ட் சாண்ட் மாஸ்டர் விருது, அந்த சிற்பக்கலைக்கு கொடுக்கக்கூடிய உயரிய விருது, பிரிட்டன் நாட்டில் கொடுக்கக்கூடிய உயரிய விருது Fred Darrington sand master. Fred Darrington அப்படிங்கிற ஒரு பேரில் கொடுக்கப்படுற ஒரு விருது, சிறந்த விருது. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்டில் ஒரு மிகச்சிறந்த ஒரு சிற்ப சிற்ப கலைஞர். ஃப்ரெட் டாரிங்டன் அப்படிங்கிறவர் பிரிட்டனோட ஒரு சிற்ப ஆகச்சிறந்த ஒரு சிற்ப கலைஞர். ஸோ அவரோட பேரில் தான் நமக்கு இந்த விருது கொடுக்குறாங்க, அந்த பிரான்ஸ் சாரி பிரிட்டனில் கொடுக்குறாங்க. ஸோ உலக புகழ்பெற்ற மணல் சிற்ப கலைஞர் நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒடிசாவில் ஒடிசா மாநிலத்தோட உலக புகழ்பெற்ற மணல் சிற்ப கலைஞருக்கு பிரிட்டனோட உயரிய விருதான ஃப்ரெட் டாரிங்டன் சாண்ட் மாஸ்டர் விருது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஃப்ரெட் டாரிங்டன் யார்? அந்த பிரிட்டனோட உயரிய, அதாவது ஆகச்சிறந்த ஒரு மணல் சிற்ப கலைஞர். ஸோ அவர் பேரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் முதல் டைமாக வந்து அந்த பகுதியில் ஃப்ரெண்ட் அதாவது எந்த பகுதி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா டா டார்செட் மாவட்டத்தில் வே வேமத் பகுதியில், டார்செட் மாவட்டத்தில் வேமட் பகுதியில் பிரிட்டனில் இருக்கிற அந்த இடத்துல முதல் டைமாக அவர் அந்த ஒரு சிற்பத்தை இது பண்ணார். ஸோ அதை நினைவு கூறுறதுக்காகவும் இந்த பரிசு பார்த்திங்க அவர் பேரில் கொடுக்கப்படுது. ஸோ இப்போ நம்ம இது என்ன சிலை வடித்தார் அப்படின்னா பத்தடி உயரத்தில் விநாயகர் மணல் சிற்பத்தை உருவாக்குனார். ஸோ ஒடிசாவை சேர்ந்த பிரபல மணல் சிற்ப கலைஞர் என்ன உருவு பண்ணினார் அப்படின்னா பத்தடி உயரத்தில் உலக அமைதி அப்படிங்கிற பேரில் விநாயகர் மணல் சிற்பத்தை உருவாக்கி இந்த ப்ரைஸை அவர் பெற்றிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சாண்ட் மாஸ்டர் விருது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த, அதாவது இது ஃபஸ்ட் டைம் இந்த விருதை பெற்ற இந்திய நபர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான். இவர் இது ஃபஸ்ட் டைமாக வாங்குறாரு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அதாவது சுதர்சன் பட்நாயக் அவர்கள் வந்து இந்த விருதை பெறும் முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமையும் இவருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இவர் பார்த்தீங்க அப்படின்னா பத்மஸ்ரீ விருது, நம்ம நாட்டோட பத்மஸ்ரீ விருது இவருக்கு கிடைச்சிருக்கு. அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட சர்வதேச மணல் சிற்ப திருவிழாக்களை பங்கேற்று விருதுகளையும் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது இவரோட சிறப்பு விஷயம். ஸோ நமக்கு நமக்கு ஒடிசாவோட முதல்வர் யார்? மோகன் சரண் மாஜி அவர்கள் வந்து இவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சாண்ட் மாஸ்டர் விருதை பெற்றவர் யார்? சுதர்சன் பட்நாயக். அப்படியே நமக்கு வினோத்குமார் சுக்லா யார் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஐம்பத்தி ஒம்போதாவது ஞானபீட விருது வாங்கினவர். ராம் சுதர் யார் அப்படின்னா இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது வாங்கினதுக்காக பார்த்துருப்போம். இவருக்கு எண்பத்தெட்டு வயசு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ராம் சுதர் யார்? ஒற்றுமையின் சிலைன்னு சொல்லக்கூடிய சர்தார் வல்லபாய் படேல் சிலை இருக்கு இல்லையா, அதை வடிவமைச்சதுக்காக மகாராஷ்டிரா மாநிலத்தோட உயரிய விருதை வாங்கியிருப்பார். ஸோ தலாய் லாமா, ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி தலாய் லாமா கோல்டு மெர்க்குரி அவார்டு பார்த்துருப்போம். ஸோ அதில் தலாய் லாமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். தலாய் லாமான்னு போடுறதுக்கு பதிலாக தலை லாமான்னு போட்டிருப்பேன், சாரி. ஸோ இதை கரெக்ட் பண்ணிக்கலாம் நாம இனிமேல். ஸோ தலாய் லாமா அப்படிங்கிறவர் எதுக்காக கோல்டு மெர்க்குரி அவார்டு வாங்கினவர்? ஸோ இதில் நாம் பார்த்த தகவல் சாண்ட் மாஸ்டர் விருதை சுதர்சன் பட்நாயக் அவர்கள் வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இரு அட் நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரேசிலில் நடந்த உலக குத்து குத்துச்சண்டை போட்டியில் வென்றவர் யார்? ஸோ உலக பிரேசிலில் நடந்த உலக குத்துச்சண்டை போட்டியில் வென்றவர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஹிதேஷ் குலியா. நமக்கு ஹிதேஷ் குலியா தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போட்டியில் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஃபஸ்ட் டைம், இதுவுமே நமக்கு ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். எழுபது கிலோ பிரிவில் இவர் குத்துச்சண்டை போட்டியில் சண்டை போட்டு நமக்காக இந்தியாவுக்காக முதல் டைமாக தங்கம் வாங்கியிருக்காரு எலைட் பிரிவில். ஸோ எலைட் பிரிவில் நம்ம கலந்துக்கிட்டதும் இதுதான் first time. So first time கலந்துக்கிட்ட போய் நமக்கு எழுபது கிலோ பிரிவில் கோல்டும் வாங்கியிருக்காரு இந்த ஹிதேஷ் குலியா அவர்கள். ஸோ யாரை வின் இது பண்ணி எதிர்த்து அவர் விளையாண்டார் அப்படின்னா ஓடல் கமாரா அப்படிங்கிறவர் எதிர்த்து விளையாண்டு தான் நமக்கு அவர் வின் பண்ணியிருக்காரு. நமக்கு மொத்தம் இந்த குத்துச்சண்டை போட்டியில் ஒரு தங்கம் ப்ளஸ் ஒரு வெள்ளி ப்ளஸ் நாலு வெண்கலம் கிடச்சிருக்கு. மொத்தம் ஆறு பிரேசிலில் நடந்த குத்துச்சண்டை போட்டியில் நம்ம ஆறு பதி ஆறு பரிசுகள் ஆறு பதக்கங்கள் வாங்கியிருக்கோம். ஸோ அபினாஸ் ஜம்வால் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காரு நமக்கு. அது போகவே நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கிலோ பிரிவில் தான் பார்த்தீங்க இந்த ஜதுமணி சிங் மண்டோகம் அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. அதுபோல் மணிஷ் ரத்தோர் அவங்க பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கிலோ பிரிவில் நமக்கு இந்த வெள்ளி வெண்கல பதக்கத்தை வாங்கியிருக்காங்க. இவங்க இரண்டு இவங்க இரண்டு பேரும் வெண்கலத்தை வாங்கியிருக்காங்க, இவர் தங்கம் வாங்கியிருக்காரு. ஸோ அபினாஸ் ஜம்வால் அப்படிங்கிறவர் நமக்கு அறுபத்தஞ்சு கிலோ பிரிவில் வெள்ளி வாங்கியிருக்காரு. ஸோ நமக்கு மொத்தம் ஆறு பதக்கங்கள் கிடச்சிருக்கு. சரி, இதிலிருந்து நம்ம பார்த்த தகவல் என்ன? உலக குத்துச்சண்டை கோப்பையில் தங்கம் வென்ற முதல் இந்திய குத்துச்சண்டை வீரர் யார்? எழுபது கிலோ பிரிவில் ஹித்தேஷ் ஹிதேஷ் குலியா தான் வந்து வாங்கியிருக்காங்க. அது போலவே நமக்கு அபினாஸ் ஜாம்வால் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோ பிரிவில் வெள்ளி பதக்கத்தை வாங்கியிருக்காரு. ஸோ இது போக நமக்கு நான்கு இந்திய குத்துச்சண்டை வீரர்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு எடை பிரிவுகளில் வெண்கல பதக்கத்தையும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். ஸோ புதிதாக உருவாக்கப்பட்ட உலக குத்துச்சண்டையால் ஏற்பாடு செய்யப்பட்ட எலைட் லெவல் சர்வதேச போட்டியில் முதல் முறையாக இது எலைட் லெவல் சர்வதேச போட்டியில் முதல் டைமாக பங்கேற்ற இந்தியா மொத்தம் ஆறு பதக்கங்கள் நிறைவு செஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சமீபத்தில் மேற்கு வங்கத்தில் எத்தனை பொருள்களுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு? ஸோ நமக்கு புவிசார் குறியீடு வாரமாக என்னன்னு தெரியலைங்க, ஒரே புவிசார் குறியீடாக இந்தியா ஃபுல்லாக இருக்குது. ஸோ புவிசார் குறியீடுன்னு பார்க்கும்போது அதை பற்றின விஷயத்தை முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்குவோம். அதாவது இது பார்த்தீங்க அப்படின்னா புவிசார் குறியீடு பதிவு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் இயற்றப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இயற்றப்பட்டது. ஸோ மத்திய அரசின் தொழில் வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் கீழே தான் இந்த புவிசார் குறியீடு சட்டம் செயல்படுது. ஸோ நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இந்த சட்டம் இயற்றப்பட்டது. மத்திய அரசோட தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் கீழே தான் இந்த புவிசார் குறியீடு சட்டம் செயல்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் நமக்கு இது அமல்படுத்தப்பட்டது. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து தான் நமக்கு ஒவ்வொரு பொருளுக்காகவும் கொடுத்துட்ருக்காங்க. இதோட நோக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தேசிய அளவில் ஒவ்வொரு வட்டாரத்துலையும் உற்பத்தியாகும் சிறப்புமிக்க பொருட்களுக்கு அடையாளம் காணப்படுறதுக்காக அவற்றுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்குவது தான் இதனோட நோக்கம். ஸோ சட்டப்படி அதுக்கு ஒரு அடையாளம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து அதை உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு ஒரு லாபத்தை பங்கு, அதாவது விற்பனையில் ஒரு லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ அதுக்காக இந்த பொருட்களெல்லாம் நம்ம புவிசார் குறியீடு கொடுக்குறோம். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைமாக புவிசார் குறியீடு வாங்கின பொருள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பட்டுக்கு தான் வந்து ஃபஸ்ட் டைமாக குடி புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்க. இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா டார்ஜிலிங்கில் இருக்கக்கூடிய தேயிலைக்கு ஃபஸ்ட் டைமாக புவிசார் குறியீடு கொடுத்துருக்கு. ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டே போகும்போது நமக்கு எழுபத்தி ஒம்பது பொருளில் இந்தியா முழுக்க எது ஃபஸ்ட்டு இருக்குது, எழுபத்தொம்போது பொருளுக்கு புவிசார் குறியீடு வாங்கி உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. தமிழ்நாடு பார்த்திங்கன்னா அறுபத்தொம்போது பொருள்களோட இரண்டாவது இடத்துல இருக்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கத்தில் இப்போ சமீபத்தில் எத்தனை பொருள்களுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு அப்படின்னா ஏழு பொருள்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ஏழு பொருள்கள் என்ன அப்படின்னா, அதாவது அங்கே இருக்கிற ஸ்வீட்ஸுக்கு தாங்க. அங்கே மேற்கு வங்காளத்தில் பெங்கால் ஸ்வீட்ஸுன்னு சொல்லுவோம், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த பெங்கால் ஸ்வீட்ஸுக்கு தான் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட பேரெல்லாம் பார்க்கலாம். ராதுனி பகல் அரிசி, ராதுனி பகலை சேர்ந்த இப்போ நம்ம கும்பகோணத்தை சேர்ந்த வெத்தலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ராதுனி பகல் அப்படிங்கிற ஒரு இடத்தோட அரிசிக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் மால்டாவின் அப்படிங்கிற இடத்தோட நிஸ்தாரி பட்டு நூலுக்கு கொடுத்துருக்காங்க. அது போக முர்ஷிதாபாத்தோட ஷானா போரா, இது புகழ்பெற்ற இனிப்பு வகை அந்த மேற்கு வங்காளத்தில். ஸோ அதுக்கு கொடுத்துருக்காங்க. விஷ்ணுபூரோட மோதிச்சூர் லட்டு. ஸோ நம்ம சீரியலில் ஹிந்தி சீரியல்ஸ்லாம் பார்த்துருப்போம், விநாயகருக்கு மோதிச்சூர் லட்டு வச்சுருக்க மாதிரி. ஸோ அந்த மாதிரி விஷ்ணுபூரோட மோதிச்சூர் லட்டு, அப்புறம் காமர்புகூரோட வெள்ளை போண்டே, அது எல்லாமே ஸ்வீட்ஸ் தாங்க. பெரும்பாலும் எல்லாமே ஸ்வீட்ஸ் தான். ஸோ ஏழு பொருள்கள் பெரும்பாலான பொருள்கள் ஸ்வீட்ஸில் தான் இருக்குது. அப்புறம் ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா நோலன், இதில் ஏழு பொருள் இது ஸ்பெஷல் பொருளாக பார்க்கப்படுது. நோலன் குர்ரே, நோலன் சாரி நோலன் குரேர். ஸோ நோலன் குரேர் சந்தேஸ், இந்த ஸ்வீட்ஸ் பேர் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதோட ஸ்வீட்டுங்க. இதோட இந்த ஸ்வீட்டுக்கும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பரி பரியூர்பூர் கொய்யா, பரியூர்பூர் கொய்யாவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஸ்வீட்ஸ் தான். பெரும்பாலும் ஆறு பொருள்களுக்கு ஸ்வீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஏழு ஏழு பொருள்களுக்கு நமக்கு சமீபத்தில் கிடச்சிருக்கு மேற்கு வங்காளத்தில். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், பிம்ஸ்டெக் அமைப்பு. ஸோ இப்போ நமக்கு பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு எங்கே நடந்தது? தாய்லாந்தில் நடந்தது, தலைநகர் பாங்காக்கில் நடந்தது. ஸோ அவங்க தான் இந்த இந்த ஆண்டுக்கான தலைமை பொறுப்பை ஏற்று நமக்கு அந்த அந்த அமை மாநாட்டெல்லாம் நல்லபடியாக சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க இல்லையா? அஞ்சு ஒப்பந்தங்களும் நமக்கு போடப்பட்டிருந்தது தாய்லாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து அந்த பொறுப்பை வந்து இன்னொருத்தர் கையில் கொடுக்கணும். அடுத்த ஆண்டு தொடங்குறதுக்காக, அடுத்த அடு அடுத்தது தொடங்குறதுக்காக இன்னொருத்தர் கையில் அந்த தலைமை பொறுப்பை ஒப்பு கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த கொஷின் தான் இது. ஸோ பிம்ஸ்டெக் அமைப்போட தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள நாடு எது? ஸோ அடுத்ததான் நமக்கு அந்த தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள நாடு பார்த்திங்கன்னா வங்காளதேசம். வங்காளதேசம் தான் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு இதுக்கு தலைமை தாங்குவாங்க. ஸோ பிம்ஸ்டெக்னா நமக்கு என்ன? Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation. So இதுதான் நமக்கு பிம்ஸ்டெக்கோட விரிவாக்கம். Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation அப்படிங்கிறது தான் நமக்கு பிம்ஸ்டெக்னு சொல்லுவோம். ஸோ இந்த அமைப்போட தலைவர் பதவியை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா வங்காளதேசத்தோட வங்காளதேச அதாவது பங்களாதேஷோட த தலைவராக இருக்கக்கூடிய முகமது யூனஸ் முகமது யூனஸ் அவர்கள் தான் இந்த தலைமை பொறுப்பை ஏற்றிருக்காங்க. அடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு இது வந்து நடக்க போகுது, இது வந்து அவங்களோட பொறுப்பில் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ பங்களாதேஷோட இங்கே இப்போ நமக்கு இந்த பிம்ஸ்டெக்கில் எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்குது அப்படின்னா ஏழு உறுப்பு நாடுகள் இருக்குது, நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். So Bangladesh, Bhutan, India, Myanmar, Nepal, Ilangai, Thailand இந்த ஏழு நாடுகளும் தான் இந்த பிம்ஸ்டெக் அமைப்போட கூட்டு நா அமைப்பில் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. ஸோ தங்களுக்கிடையே இந்த ஏழு நாடுகளும் பார்த்திங்கன்னா தங்களுக்கு இடையிலான பொருளாதாரம், தொழில்நுட்பம், சமூக முன்னேற்றத்தை மேம்படுத்துறது, ஒருங்கிணைந்த ஒத்துழைப்பு, பாதுகாப்பு இது சம்மந்தமான விஷயங்களை பகிர்ந்துக்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த அமைப்போட வேலை. ஸோ நமக்கு அடுத்த டைமாக பார்த்தீங்க அப்படின்னா வங்காளதேசத்தில் தான் இது நடக்கும் பிம்ஸ்டெக் மாநாடு, அவங்க தான் பொறுப்பேற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமீபத்திய தரவுகளின்படி அதாவது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி ரயில் நிலையங்கள்லாம் அதிக எண்ணிக்கையிலான சூரிய மின் நிறுவல்களை கொண்ட மாநிலம் எது? ஸோ நமக்கு வீட்டுக்கு மேலே கூரை போடுவோம், அதாவது வீட்டுக்கு கூரைக்கு மேலே அந்த ரூஃப் சோலார் பேனல் போடுவோம் பார்த்தீங்களா? கூரைக்கு மேலே அந்த சோலார் பேனல் போடுறது, அது பார்த்து நமக்கு குஜராத்தில் தான், மாநிலத்திலேயே குஜராத்தில் தான் அதிக அளவு அந்த கூரைக்கு மேலே சோலார் போடுறதை நம்ம நேற்று பார்த்துருப்போம். அதே மாதிரி கூரைகளுக்கு மேலே ரயில் நிலையங்களில் போடப்படுற சோலார் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாநிலத்தில் அதிகமாக போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கொஸ்டின். ஸோ அதாவது ரயில் நிலையங்களில் அதிக எண்ணிக்கை எண்ணிக்கையிலான சூரிய மின் நிறுவல்கள் நமக்கு ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லேயும் சரி இது இந்த சோலார் பேனல் போட்டிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாநிலத்தில் அதிக அளவு இருக்குது நம்ம இந்தியாவிலேயே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ராஜஸ்தான் தான் ஆன்சர்.
ஸோ ராஜஸ்தானில் தான் அதிக எண்ணிக்கையிலான சூரிய மின் நிலையங்கள் நிறுவப்பட்டிருக்கு. மொத்தம் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு நிலையங்களில் வந்து போடப்பட்டிருக்கு இந்த சூரிய சோலார் பேனல் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த தகவலை நமக்கு மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவர் வந்து ம மக்களவையில் சொல்லியிருக்காரு. ஸோ நாட்டில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம மார்ச் முப்பத்தி ஒன்று, அதாவது இப்போ முடிஞ்சது இல்லைங்களா, அந்த நிலவரப்படி நாட்டில் நிறுவப்பட்ட மொத்த சூரிய மின்திறன் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு ஜிகாவாட் வந்து நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாவது ஆண்டுக்குள்ளே நூறு சதவீதம் மின்மயலா மின்மயமாக்கல் அடையிறதுக்காகவும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே ஜீரோ கார்பன் அப்படிங்கிறதுக்காகவும் இலக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே நம்ம இந்திய ரயில்வேக்கு காலியாக இருக்கிற இடத்துல இருபது ஜிகாவாட் சூரிய மின்சக்தியை நிறுவறதுக்காகவும் இவர் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம இதுலேருந்து பார்த்த தகவல் என்ன, ரயில் நிலையங்களுக்கு மேலே போடப்படுகிற சோலார் மின் சோலார் பேனல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாநிலம் முதல் இடத்துல இருக்குது? நமக்கு ராஜஸ்தானில் தான் இருக்குது. ஸோ குஜராத் வீடுகளுக்கு மேலே போடுறதுல இருக்குது, ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா ரயில் நிலையங்களுக்கு மேலே போடுறதுல இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இலக்கு ஒன்று வச்சுருக்காங்க, ரெண்டாயிரத்தி முப்பதாவது ஆண்டுக்குள்ளே நமக்கு நூறு சதவீதம் மின்மயமாக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொஸ்டின், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசி எந்த சர்வதேச ஒப்பந்தத்தின் மூலம் நிறுவப்பட்டது? நமக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இப்போ ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, சமீபத்தில் அந்த குற்றவியல் நீதிமன்றத்தில் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹங்கேரி வந்து அதுலேருந்து விலகியிருப்பாங்க. ஸோ எதுக்காக அவங்க விலகுனாங்க? இஸ்ரா அதாவது இஸ்ரேலோட பிரதமர் அவர்களோ அவரை அவரை வந்து என்ன சொல்கிறது, அவரை அனுச ஆதரவு கொடுத்த அவருக்கு பெஞ்சமின் நெதன்யாகு அவர் பேர். ஸோ அவர் இஸ்ரேலோட பிரதமர் ஆதரவு கொடுத்து அவங்க வந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலேருந்து அவங்க வந்து விலகியிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது எந்த ஒப்பந்தத்தின் மூலம் நிறுவப்பட்டது, எந்த சட்டத்தின் கீழே வருது அப்படிங்கிறதுக்காக தான் இதை பார்க்குறோம். ஸோ சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் எந்த சர்வதேச ஒப்பந்தத்தின் மூலம் நிறுவப்பட்டது? நமக்கு ரோம் சட்டத்தின் கீழே தான் இது செயல்படுது. ரோம் சட்டம் அப்படின்னா தகவல் பார்க்கலாம். ஸோ ஹங்கேரி பிரதமர் யார்? விக்டர் ஓர்பன். அவர் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலிருந்து ஹங்கேரி விலகுவதாக தற்போது அறிவிச்சிருந்தார். அதுக்கு காரணம் இஸ்ரேல் பிரதமர் வந்து அந்த நாட்டுக்கு போயிருந்தார், பெஞ்சமின் நெதன்யாகு வந்து அந்த நாட்டுக்கு போயிருந்தார். ஸோ அவர் வந்து ஆல்ரெடி குற்றம், அதாவது அவர் பண்ண குற்றத்துக்காக தண்டனை, கைது செய்யப்படுறதுக்காக அவர் மேலே தண்டனை தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அப்படி தண்டனை கொடுக்கப்பட்டவங்க எந்த நாட்டுக்கு, இந்த உறுப்பு நாட்டுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்களே கைது செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். ஸோ அவங்க அதை பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக, அவங்க அதை பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சதுக்காக அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலேருந்து அவங்க விலகிட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் நாம் அந்த தகவல் பார்த்துருப்போம். ஸோ அது எந்த ஒப்பந்தத்தின் மூலம் நிறுவப்பட்டது அப்படின்னா நமக்கு ரோம் சட்டம். ஸோ கடுமையான உலகளாவிய குற்றங்களுக்கு பொறுப்பான நபர்களை தண்டிக்கிறதுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நமக்கு இரண்டாயிரத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது.
ஸோ சர்வதேச ஐசிசி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரே நிரந்தர சர்வதேச குற்றவியல் தீர்ப்பு. ஸோ ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சர்வதேச ஒப்பந்தமான ரோம் சட்டத்தால் இது உருவாக்கப்பட்டது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரோம் சட்டத்தால் தான் இந்த ஐசிசி உருவாக்கப்பட்டது. ரோம் சட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றத்தோட அதிகாரங்கள், கட்டமைப்பு மற்றும் பொறுப்புகளை வரையறுக்கிற விதத்தில் இருக்குது. ஸோ ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு தான் இது நடைமுறைக்கு வந்தது. ஸோ நம்ம நாடுகளில், உலக நாடுகளில் இனப்படுகொலை, போர் குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் ஆக்கிரமிப்பு, ஸோ இந்த மாதிரி குற்றங்களை தான் இந்த ஐசிசி விசாரித்து வழக்கு தொடுக்குது. இது எந்த சட்டத்தின் கீழே நமக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரோம் சட்டத்துக்கு கீழே. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் நமக்கு இந்த குற்றவியல் நீதிமன்றம் நிறுவப்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநிலத்தைச் சேர்ந்த பாரம்பரிய பழங்குடி கைவினைப் பொருளான கண்ணாடி பாயத்திற்கு சமீபத்தில் புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு? ஸோ நமக்கு கேரளாவோட கண்ணாடி பாயத்திற்கு. ஸோ கேரளா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கேரளா கண்ணாடி பாயத்திற்கு வந்து நமக்கு புவிசார் குறியீடு கிடச்சிருக்கு. அது ஒரு பாய்ங்க. ஸோ அது அந்த பாய் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹீட்டான காலத்தில் அந்த பாய் வந்து குளிர் குளிராகவும், குளிரான காலத்தில் ஹீட்டாகவும் அந்த அந்த மாதிரி ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி அந்த பாயோட அமைப்பு இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பாய் தெரியும். ஸோ அந்த பாய்க்கு பேர் கண்ணாடி பாயா, கேரளாவில் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கண்ணாடி பாயத்துக்கு வந்து நமக்கு குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி வெது வெதுனும், வெ வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லுன்னு இருக்கிற மாதிரி அந்த அமைப்பு இருக்குமோ அந்த அந்த மாதிரி ஒரு மூங்கிலில் செய்யப்பட்ட பாய்க்காக சிறப்பு, அதோட சிறப்புக்காக கேரளாவோட கண்ணாடி பாயத்திற்கு நமக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஸோ ஆசிய கிறிஸ் கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் நமக்கு மொக்ஷின் நக்வி. மொக்ஷின் நக்வி அவர்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தோட தலைவராகவும் பாகிஸ்தானோட உள்துறை அமைச்சராகவும் பணியாற்றுபவர். ஸோ மொக்ஷின் நக்வியை வந்து இப்போ நம்ம ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவராக நியமனம் பண்ணியிருக்கோம். அதிகாரப்பூர்வமாக இவர் பொறுப்பாக ஏற்றுட்டார். ஸோ சம்மி ஷில்வா, இதுக்கு முன்னாடி அவர் தான் அந்த பொது பதவியில் இருந்தார். ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவராக ஷம்மி ஷில்வா தான் இருந்தார். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மொக்ஷின் நக்வி வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க நமக்கு எத்தனை இவர் பார்த்தீங்க அப்படின்னா ராஜமாணிக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு யார் லோக் ஆயுக்தா தலைவராக, அதாவது ஏற்கனவே நிதித்துறை உறுப்பினராக நீதித்துறை உறுப்பினராக இருந்தவரை நமக்கு லோக் ஆயுக்தாவோட தலைவராக இப்போ தான் ரீசெண்டாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ ரா ஞாபகப்படுத்திக்கலாம். ஸோ பி ராஜமாணிக்கம் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லோக் ஆயுக்தா தலைவராக நியமனப்படி தமிழ்நாடு அரசு உத்தரவு பண்ணியிருந்தது. ஸோ துகின்காந்த பாண்டே பார்த்தீங்கன்னா செபியோட தலைவராக நாம் இப்போ தான் அப்பாயின்ட் பண்ணியிருப்போம் ரீசெண்டாக.
ஸோ நெக்ஸ்ட்டு கொஸ்டின், இப்போ நமக்கு எஃப் ஒன் கார் பந்தயம் நடந்தது, ஒவ்வொரு சீசனாக நடந்துட்டு இருக்கிறத பார்த்துருப்போம். ஸோ மொத்தம் இருபத்தி நாலு சுற்றுகளுக்கு பக்கமாக நடக்கும். ஒவ்வொரு உலக நாடுகளில் ஒவ்வொரு சுற்றும் ஒவ்வொரு நாடுகளில் நடக்கும்னு பார்த்துருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இது மூணாவது செஷன். மூணாவது செஷன் ஜப்பான் கிராண்ட் ப்ரீ ஜப்பானில் நடந்துச்சு. ஸோ பார்க்கும்போது கொஸ்டின் என்ன அப்படின்னா, எஃப் ஒன் கார் பந்தயத்தில் ஜப்பான் கிராண்ட் ப்ரீயில் சாம்பியன் பட்டத்தை வென்றவர் யார்? ஸோ நமக்கு மேக்ஸ் வெர்ஸ்டாஃபன் அப்படிங்கிறவர் தான் வந்து ஜப்பான் கிராண்ட் ப்ரீயில் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. ஸோ லாண்டோ நோரிஸும் ஆஸ்கார் பியாஸ்திரியும் இதுக்கு முன்னாடி நடந்த கிராண்ட் ப்ரீ, அதாவது சீனாவில் ஒன்று நடந்துச்சு, ஆஸ்திரேலியாவில் ஒன்று நடந்துச்சு. ஃபஸ்ட்டு எங்கே நடந்துச்சு? நமக்கு ஆஸ்திரேலியாவில் இந்த கிராண்ட் ப்ரீ நடந்துச்சு, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதில் மெக்லோனா டைரர் தான் மெக்லோரா மெக்லாரோன் சாரி மெக்லாரான டிரைவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாண்டோ நோரிஸ் அவர் தான் வந்து அதில் வின் பண்ணியிருப்பார். செகண்ட் சீசன் சீனாவில் நடந்தது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்கார் பியாஸ்திரி அவர்கள் தான் வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த ஜப்பானில் நடந்ததில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் வெர்ஸ்டாஃபன் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த சீசனில் ஜப்பானில் நடந்த சீசனில் பார்த்தீங்கன்னா லாண்டோ நோரிஸ் ரெண்டாவது பிளேஸ்லேயும் ஆஸ்கர் பியாஸ்திரி பார்த்தீங்கன்னா மூணாவது பிளேஸ்லேயும் இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இந்தியாவோட சிறந்த நெட்வொர்க் எது? நமக்கு சிறந்த நெட்வொர்க் அப்படின்னா ஜியோ தாங்க. ஸோ ஜியோ தான் பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த நெட்வொர்க் அப்படிங்கிற இதை வந்து வாங்கியிருக்காங்க. இது யார் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஓ கிளாஸ் அப்படிங்கிற நெட்வொர்க் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஓ கிளாஸ் அப்படிங்கிற ஸ்பீடு, அதாவது ஸ்பீடை டெஸ்ட் பண்ணுற கனெக்டிவிட்டி அவங்க அவங்க வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜியோ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபைவ் ஜி நெட்வொர்க்கில் சிறந்த நெட்வொர்க்காக பார்க்கப்படுது. ஸோ நமக்கு கேள்விப்பட்டிருப்போம், இப்போ ரீசெண்டாக கூட நம்ம தகவல்களில் பார்த்துருப்போம். சியாச்சியோட மலைப்பகுதியில் நமக்கு வந்து இராணுவ வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஃபைவ் ஜி நெட்வொர்க் கிடைக்கணும். அதாவது சியாச்சியோட இது பார்த்திங்கன்னா கரா கரகோரா மலைப்பகுதியிலேருந்து பதினாறாயிரம் அடி உயரத்தில் இருக்கும். ஸோ அங்கே இருக்கிற இராணுவ வீரர்கள் பாதுகாப்புக்காக, நாட்டோட பாதுகாப்புக்காக இருக்கிறவங்களுக்கு தொடர்பு கொள்றதுக்கு எந்த வித தடங்களும் இருக்கிறதுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஜியோ நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைமாக ஃபோர் ஜி ஃபைவ் ஜியோட அங்கே இதை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த அளவுக்கு அந்த நெட்வொர்க் சிறந்தது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஜியோவுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இந்தியாவோட சிறந்த நெட்வொர்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So next question, International Day of Reflection on the nineteen ninety four genocide against Tutsi in Rwanda தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஸோ இது எதுக்காக அப்படின்னா ருவாண்டாவில் டுட்சி எதிர் டுட்சி இனங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இனப்படுகொலை தினம். ஸோ ருவாண்டாவில் இருக்கக்கூடிய டுட்சி அப்படின்னு டுட்சி இந்த இனப்படுகொலை, இந்த இனங்களுக்கு எதிராக இனப்படுகொலை செய்யப்பட்ட நாளை தான் நம்ம வந்து நினைவு கூறுறோம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் இது ஏப்ரல் ஏழாம் தேதி நினைவு கூறப்பட்ட ஒரு நாள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் ருவாண்டோவில் டூட்சிகளுக்கு எதிரான இனப்படுகொலை குறித்த வருடாந்திர சர்வதேச அனுசரிப்பு தினம் தான் ஏப்ரல் ஏழாம் தேதி பார்க்கப்படுது. ஸோ இதில் பாதிக்கப்பட்டவங்க, இறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள நினைவு கூறுறதுக்காக தான் அந்த ஸோ இனப்படுகொலை காரணமாக கொடூரமான நிகழ்வுகளை பற்றி சிந்திப்பதற்காகவும் அவங்க அவங்கள இறந்தவங்களை நினச்சி ஒரு துளி வந்து நம்ம வந்து அந்த இதுக்காக அவங்க அனுசரிக்கிறதுக்காக அந்த நாளாகவும் இந்த நாள் பார்க்கப்படுது. ஸோ இனப்படுகொலையில் இறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியனுக்கு மேலே இறந்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் சபையால் நிறுவப்பட்ட இந்த அனுசரிப்பு உலகளாவிய விழிப்புணர்வு நாள் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம் அனுசரிக்கிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையால் இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அனுசரிக்கப்படுது. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து அனுசரிக்கப்படுது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இனப்படுகொலை நடந்துச்சு. டூட்சி அப்படிங்கிற இனங்கள் இன இனத்துக்கு எதிராக ஒரு மில்லியனுக்கும் மேலே நடந்துச்சு. ஸோ நூறு நாளுக்கு மேலே இந்த நீடித்த இனப்படுகொலை அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் பார்க்குறோம். ஸோ இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இனப்படு இனப்படுகொலைகள் பற்றிய கல்வியை ஊக்குவிப்பதில் யுனெஸ்கோ யுனெஸ்கோ நம்ம கேள்விப்பட்டிருப்போம். யுனெஸ்கோ ஸோ யுனெஸ்கோ இருக்கு இல்லையா, அது பார்த்திங்கன்னா முக்கிய பங்கு வகிக்குது. இனப்படுகொலை பற்றிய கல்வியை ஊக்குவிப்பதில் யுனெஸ்கோ பார்த்திங்கன்னா முக்கிய பங்கு வகிக்குது. எதிர்காலத்தில் இது போன்ற இனப்படுகொலைகளை தடுக்கவும் அட்டூழியங்களை தடுக்கிறதுக்கும் வெறுப்பு, பாகுபாடு, இந்த மாதிரி வன்முறை விளைவுகளை குறித்த விழிப்புணர்வு ஏ ஏற்படுத்தவும் இந்த நாள் பார்த்திங்கன்னா அனுசரிக்கப்படுது. ஸோ நமக்கு இந்த இன்றைக்கான தகவல்களோடு நிறைவுக்கு வந்துட்டோம். இன்றைக்கான தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாளைக்கான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.